வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. எந்த விதமான ரெஸ்லிங் செய்திகளையும் மிஸ் பண்ணாமல் இருக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Roman Reigns மற்றும் cm punk என்ன பேசுனாங்க அப்படிங்கிறத பற்றி இன்றைக்கி தமிழில் பார்க்கலாம். paul haymen தன்னுடைய ஹால் ஆஃப் ஃபேம் அந்த மோதிரத்தை பார்த்தீங்கன்னா சொலட்டிக்கிட்டே இருக்கிறாரு. Roman Reigns வெயிட் பண்ணிகிட்டே இருந்தவர் ரோமனை பார்த்து கேட்குறாரு, நான் இன்னும் எவ்வளோ நேரம் தான் வெயிட் பண்ணுறது, இன்னும் கொஞ்ச நாள் தான் ட்ரைபிள் சீஃப், இப்போது cm punk வந்துடுவார். ஆமாம், இங்கே யார் ட்ரைபிள் சீஃப்னே எனக்கு தெரில, நான்லாம் வெயிட் பண்ணணும்ல, என்னாலலாம் வெயிட் பண்ண முடியாது, நான் போகிறேன் அப்படின்னு கிளம்பும்போது என்னப்பா எங்கேயோ போகிற மாதிரி இருக்குது அப்படின்னு cm punk வந்து உட்காராரு. எனக்கு என்னமோ இதுதான் கரெக்டான நேரம்னு நினைக்கிறேன், லேட் எதுவும் ஆகலை, இது சரியான நேரம் தான், இப்போ இதை பற்றி நம்ம பேசலாம், பேசு பேசு. இப்போ paul haymen பார்த்தீங்கன்னா அப்படியே முறைக்கிறாரு ரெண்டு பேரையும் பார்த்து. Roman Reigns கேட்குறாரு ஒரே வார்த்தை, நீ எதுக்கு ஏன் எனக்கு ஹெல்ப் பண்ணுற? அவருக்கு டவுட் இருக்கும்ல, நீ எதுக்கு எனக்காக ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு cm punk சொல்கிறாரு, நான் வந்து உனக்காக ஹெல்ப் பண்ணலை, paul haymen ஒரு உதவி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட வந்து கேட்டான், நான் பால் ஹேமனுக்காக ஹெல்ப் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி cm punk சொல்கிறாரு. paul haymen சொல்கிறாரு, நான் உனக்காக ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு ரோமன் ரெயின்ஸை பார்த்து சொல்கிறாரு. ஸோ நம்ம எல்லாருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் ஹெல்ப் பண்ணி தான் பண்ணுறோம், அதை நம்ம புரிஞ்சுக்கணும் ட்ரைபிள் சீஃப் அண்ட் பங்க் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்த சொல்கிறாரு. அதே மாதிரி பங்கை பற்றி ஒரு விஷயம் சொல்கிறாரு cm punk, இது ஒரு மிகப்பெரிய ஆபத்தான சூழ்நிலை, இந்த சூழ்நிலையில் இப்போ நீ இந்த இடத்த விட்டு பிரிஞ்சு போனால் சோலோ சிக்காவை உன்னை சும்மா விட மாட்டான், கண்டிப்பாக உன்னை டார்கெட் பண்ணி அடுத்து உன்னை அட்டாக் பண்ணதுக்காக வருவான். அதனால் இது வந்து ஒரு வழி பாதை தான். இப்போ நீ Roman Reigns கூட வந்துட்ட, Roman Reigns கூட சகிச்சுக்கிட்டு சண்டை போட்டு தான் ஆகணும். இந்த பாதையை விட்டு போகணும்னு நினச்சா சோலோ சிக்காவுக்கிட்ட நம்ம இரையாயிருவோம், நம்ம ஒற்றுமையாக இருக்க வரைக்கும் தான் நமக்கு நல்லது அப்படிங்கிற மாதிரி paul haymen சொல்கிறாரு. ஆக்சுவலி Roman Reigns வந்து சொல்கிறாரு, எனக்கு உன் ஹெல்ப்பு தேவையில்ல, நாங்களே தனியாக பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்கிறாரு. எதுக்கு cm punk சொல்கிறாரு, பால் சொல்கிறது சரிதான், இப்போ நான் என் பாட்டுக்கு போனால் மறுபடியும் என்கிட்ட தான் வருவான் ஸ்டோரிக்காக, உனக்கு என்னப்பா நீ ஃப்ரீ ஆயிடுவ, அந்த ஃப்ரீடம் எனக்கும் வேணும்ல, எது எப்படியோ இது ஒரு ரோல் பாதையில் நானும் இப்போ இந்த காலை வச்சுக்கிட்டேன், கண்டிப்பாக இந்த ஒரே ஒரு தடவை நான் உன் கூட சேர்ந்துக்கிறேன். Roman Reigns சொல்கிறாரு, இந்த ஒரு தடவை தான். ஆமாப்பா ஒரு தடவை தான், இந்த ஒரே ஒரு தடவை சேர்ந்துக்குவோம், நம்ம பாலுக்காக சேர்ந்துக்குவோம்ப்பா, நம்ம பாலுக்காக நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்துக்க மாட்டோமா, சேர்ந்துக்குவோமே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. பால்யமனுக்கு சிரிப்பை தாங்க முடியல. ஆனால் அவனு புரிஞ்சுக்கோ, இதில் எந்த விதமான டீலும் கிடையாது, பங்க் அப்படியே சிரிக்கிறாரு. எந்த விதமான டீலும் கிடையாதுன்னு சொல்லிட்டு நீ சொல்லக்கூடாதுல்ல பங்க், நான் வரட்டா அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. இவர் cm punk எந்த விதமான டீலும் இல்லை நான் வரட்டான்னு சொல்லிட்டு போகும்போது ஏதோ டீல் cm punk போட்டிருக்காருங்க பார்லிமெண்ட்டை. அதை சொல்லாமல் இருக்கிறாரு நம்ம பார்லிமெண்ட்டு. அவர் பாட்டுக்கு போகிறாரு பார்த்தீங்களா, எந்த டீலும் இல்லைன்னு சொல்லும்போது நான் டீல் பார்லிமெண்ட்டை பேசிட்டேன்னு பார்லிமெண்ட்டை கேட்குறாரு cm punk போனோடனே. என்னத்தடா பேசி தொலைச்ச அப்படின்னு கேட்கும்போது, இதெல்லாம் நம்ம நன்மைக்காக தான் பேசியிருக்கிறேன் ட்ரைபிள் சீஃப், நான் வாய்ஸ் மேனாக என்னுடைய கடமையை நான் பண்ணியிருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ரோமன் ரெயின்ஸுக்கிட்ட paul haymen பேசியிருக்கிறாரு. ஆனால் ஒரே ஒரு ட்விஸ்ட் இருக்குது, ஏதோ ஒரு ப்ராமிஸாக cm பங்கிட்ட paul haymen பண்ணியிருக்காரு. அது என்னன்னு தெரியாமல் முடிச்சுட்டானுங்க. அது என்னவா இருக்கும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கோங்க. ஒருவேளை எப்படி சொல்லியிருப்பாரோ, இந்த war கேமில் ஒருவேளை நீ Roman Reigns டீமை வின் பண்ண வச்சுட்டா நான் உன் கூட மண்டே நைட் ஆளாக வந்துடுறேன் அப்படின்னு சொல்லியிருப்பாரோ, மேபி இருக்கலாம்ல.